வேறு என்ன இதுக்கு பயன்படுத்துங்க நோக்கங்கள் வேறு காவ தமிழக காவல்துறை என்ன பண்ணுங்கள் நீங்கள் இரவு நேரங்களில் ரோந்து போக வேண்டியது காவல்துறையுடைய கடமை அதை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற முதலமைச்சர் ஏன் அதை கண்டுகொள்ளவில்லை எதிர்கட்சியாக இருக்கும்போது போராட்டம் நடத்துகிறீர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறீர்கள் ஆளுங்கட்சி உங்களுடைய ஆட்சியில் இப்படி நடக்கும்போது தான் ஏன் செய்யலை இந்த ஐந்தாண்டு காலத்தில் நீங்கள் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க உங்களுடைய மகன் துணை முதலமைச்சராக வருவதற்கு எவ்வளவு முயற்சி பண்றீங்க உங்களோடு முதல்வர் உங்கள் ஊரில் முதல்வர் இப்படியெல்லாம் திட்டங்களுக்கு ஸ்கூலை லீவ் விட்டுட்டு அதற்கான முயற்சி பண்றீங்க பள்ளிக்கூடங்களில் பிள்ளைகள் படிக்கிற ஸ்கூலில் லீவ் விட்டுட்டு அங்கே போய் உங்களோட முதல்வர் முதல்வர் திட்டம் எல்லாம் சொல்றீங்க நீங்க ஏன் இதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல காவல்துறை ஏன் உங்களை கட்டுப்பாட்டில் வைக்கலங்கிறது தான் என்னுடைய கேள்வி காவல்துறையை கையில் எடுத்து காவல்துறை முறையாக பயன்படுத்தி சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் முதலமைச்சருடைய கடமையாக இருக்கும் இவங்களெல்லாம் உடனடியாக கண்டுபிடிச்சு குண்டாசில போடணும் உரிய தண்டனை வளர்த்து எல்லாருக்குமே சட்டம் இப்ப ஒவ்வொன்றுக்கும் ஒரு சட்டம் இது பண்ற மாதிரி இவங்க எல்லாம் பெண்களுக்கு எதிராக இந்த மாதிரி ரேப் பண்றவங்களை தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும் அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க ஆண்டுதோறும் படிப்படியாக மதுக்கடைகளை குறைப்போம் அப்படின்னு ஆனால் இவங்க வந்து ஒரு டார்கெட் வச்சிருக்காங்க என்ன டார்கெட் வச்சிருக்காங்கன்னா இந்த வருஷம் அறுநூறு கோடி ரூபாய் அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் எழுநூறு கோடி ரூபான்னு ஒரு டார்கெட் வச்சிருக்காங்க இதே மாதிரி டார்கெட்டாக ரிவ்யூ மீட்டிங் போட்டு இந்த கொலை குற்றங்களை தடுப்பதற்கு என்ன டார்கெட் அப்படின்னு வச்சிருந்தா நல்லா இருக்கும்